துளாராசி என்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எவ்வாறாக அமையும்? ஆனால் இப்போ ராசி அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது துலா ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் மூணுக்கும் ஆறுக்கு வேண்டியவர் போகிறாருன்னா ரோகஸ்தானங்கள், அதுக்கடுத்து சத்துருபாவங்கள், தனக்கு இருக்கிற தைரிய பாவங்கள், தனக்கு இருக்கிற சகோதர பாவங்கள், இதெல்லாம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகளை நாம் ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். இப்போ துலா ராசியில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள் எதிர்பார்க்கக்கூடிய கிரகங்கள் அனுகூலம் இல்லாத பொழுது நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துடும். ஆனால் பெரிய முதலீடுகள், வீடு கட்டுறேன், நிலம் வாங்குறேன், ரெனோவேஷன் பண்ணுறேன், அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம், அதுக்கு அனுமதி இல்லை. பலவிதமான இடமாற்றங்கள் வரும், இடமாற்றங்கள் வரும். அந்த இடமாற்ற டிரான்ஸ்ஃபர்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், போய் தான் ஆகணும். இந்த காலகட்டத்தில் அஷ்டம குரு கண்டிப்பாக பண்ணும், சுக்கரபகவான் நீச்சன் கண்டிப்பாக பண்ணும். சரீரத்துக்கான உபாதைகள் கொடுத்தே ஆகும். அதை நீங்கள் வந்து அந்த மாதிரி காலகட்டங்களை கடந்து தான் நீங்கள் வந்தாகணும். சூரிய பகவான் முதல் பதினஞ்சு நாள் நல்ல நிலையில் இருக்கிறார். அவர் பாதகாதிபதியில் எடுத்துக்கொள்ள, லாபாதிபதி மட்டும் எடுத்துங்க. அவர் முதல் பதினஞ்சு நாள் செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி முடிய சூரியனுடைய பிரமாதமான பலன் இருக்கு. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமைகிறதுன்னு முதல்ல பார்ப்போம். மாதா மாதம் ராசி பலன் அவர்களுடைய தேவைக்கு அவரவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்தால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆக அந்த சந்தோஷங்களுக்கு எவ்வாறு பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிரக அமைப்புகள்லாம் எப் அமையுது அப்படிங்கிறத பார்க்கிறது தான் இந்த பதிவோடைய நோக்கம். ஆகவே Aadhi Andham TV நேயர்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்களை எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை சொல்லி இந்த மாதத்தின் விசேஷ தினங்களை முதலில் பார்ப்போம். இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் அமாவாசை. அதற்கு அடுத்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இது வருடத்தில் ஒரு நாள் விநாயகர் பெருமானை நாம் முழுவதுமாக அன்றைய நாள் முழுவதும் விநாயகர் பெருமானை முழுமையாக நினைத்து அவரை வணங்கி அவருக்கான சிறப்பு பூஜைகள்லாம் செய்து விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து பதினஞ்சு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே அன்றைய தினம் இந்த பண்டிகையை அனுசரிப்பவர்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே அனுசரித்து அந்த ஓணத்தின் மகிமையை அறிந்து அதற்குரிய விழா கொண்டாடி அனைவரும் மகிழ்ச்சியுற அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். ஆவணி மாதம் பதினைந்து தேதிகள், புரட்டாசி மாதம் பதினைஞ்சு தேதிகள் அடங்கியது தான் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது. இப்போ அந்த சூழலில் புரட்டாசி பதினாலாம் தேதி முடிய நமக்கு வந்து முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய இந்த கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் எவ்வாறாக அமைகிறது. துளாராசி என்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எவ்வாறாக அமையும். இப்போ துளாராசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், விசாக நட்சத்திரம் ஒன்று என்று மூன்று பாதங்கள், மொத்தம் ஒன்பது பாதங்கள். சுவாதி நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் விசாக நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் சித்திரை நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மட்டுமே நாலு பாதங்களாக இந்த துலாம் அமையுது. ஏன்னா விருச்சிக ராசியில் போயிடும் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், சித்திரை நட்சத்திரம் ரெண்டு மூணு பாதங்கள் கன்னியில் போயிடும். ஆனால் முழுமை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சுவாதி நட்சத்திரத்துக்கு துலா ராசி முழுமையாக இருக்குது. அப்போ துலா ராசி மற்ற மூணு மூணு கிரகங்களில் ஒம்பது பாதங்களில் துலா ராசி எவ்வாறாக அமைங்கிறதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ துலா ராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னா, செப்டம்பர் மாதம் இயல்பாக வந்து சூரியன் சந்திரன் இவங்க வந்து நல்ல நிலையில், குறிப்பாக சூரியனுடைய வீட்டில் சூரியனே இருப்பது, சந்திரனுடைய வீட்டில் சந்திரனே இருப்பது, அப்படி தான் மாதம் பிறந்திருக்கு. ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா ஆயில்யத்தில் பிறக்கும், சந்திரன் அங்கே இருப்பார் கடகத்தில். ஆவணி மாதன்றதுனால சூரிய பகவான் சிம்மத்தில் இருப்பார். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா துலா ராசிக்கு பத்து பதினொன்றுக்கு வேண்டியார், பத்துங்கிற ஜீவனம் பதினொன்றுங்கள் லாபம். இப்போ பத்து பதினொன்றுக்கு லாபங்கிறது துலா ராசிக்கு பத்துங்கிறது ஜீவனம் பதினொன்றுங்க லாபமாச்சா? அப்போ மாதம் பிறக்கிற அன்னைக்கு எப்படி இருக்குது? நியாயமாக நல்லா இருக்குது. அப்போ சுக்கிர பகவான் துலா ராசிக்கு சொந்தக்காரர். அவர் எங்கே இருக்கிறாரு? குறிப்பாக பன்னெண்டாம் வீட்டில் கன்னியில் இருக்கிறார். அப்போ சுக்கிர பகவான் பன்னெண்டாம் வீட்டில் போய் கன்னியில் நீச்சன் ஆகலாமா? லக்ன ராசி அஷ்டமாதிபதி ஆச்சே அப்படின்னு கேட்டால் அஷ்டமத்தில் பகவான் குரு இருக்கிறார். துலா ராசிக்கு அஷ்டமத்தில் குரு இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சரி, அஷ்டமாதிபதிமா அஷ்டமத்தில் இருக்கக்கூடியது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் பன்னெண்டில் மறையக்கூடாது மறையக்கூடாது. ஆனால் சனி பகவான் நல்ல நிலையில், குறிப்பாக அஞ்சாம் வீட்டில் பிரமாதமான நிலையில் இருக்கிறார். சொந்த வீட்டில் இருக்கிறார் கும்பத்தில். ராகு ஆறில் இருக்கிறாரு, விசேஷம். இப்போ சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? பகவான் செவ்வாய். எங்கே இருக்கிறாரு? நியாயமாக மிதுனத்தில், ரொம்ப நல்லது. துளாராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஆக சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் மாதம் நான்காம் மாதம் துளாராசி ஓகேங்களா? சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகு பகவான் அதிபதி. அவர் எங்கே இருக்கிறாரு? துளாராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிற இருக்கலாம். ராகு பகவான் ஆறில் இருக்கிறது விசேஷம். ஏன்னா சுக்கிரனுடைய நட்பு கிரகம். விசாக நட்சத்திர அதிபதி யார்? விசாக நட்சத்திரம் குரு அதிபதி. இந்த விசாக நட்சத்திரத்தில் இருக்கிற துளாராசிக்கு மட்டும்தான் கொஞ்சம் சிக்கல் அதிகம். எப்படி அப்படின்னு கேட்டால் அவர் துளாராசியில் இருப்பார். துளாராசியில் எட்டில் குரு இருப்பார். துளாராசிக்கு மூணு ஆறுக்கு வேண்டி எட்டில் போகிறார். இந்த மூணுங்கிறது சகோதரம், தைரியம், வீரியம், பவர், ஆற்றல். இது ரோகம், அதுக்கடுத்து சத்துருபாவம், இதெல்லாம் ஆறு. இவங்கெல்லாம் சேர்ந்து அஷ்டமத்தில் போகிறாங்க. அப்போ இதெல்லாம் நமக்கு அனுகூலத்தை கொடுக்காது. மூணாறுக்கு மூணாறுக்கு வேண்டியவை எட்டில் போகிறது விசேஷம். ஜனன ஜாதகத்தில் மூணாறு எட்டு ஒன்று திங்கில்லா வயசு ஒரு பாட்டு உண்டு. ஆனால் இப்போ ராசி அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது துலா ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் மூணுக்கும் ஆறுக்கு வேண்டியவர் போகிறாருன்னா ரோகஸ்தானங்கள், அதுக்கடுத்து சத்துருபாவங்கள், தனக்கு இருக்கிற தைரிய பாவங்கள், தனக்கு இருக்கிற சகோதர பாவங்கள், இதெல்லாம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகளை நாம் ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். தென் ஒரே ஒரே கிரகம் யார் நல்லா இருக்கார் அப்படின்னு பார்த்தா துலா ராசிக்கு ரெண்டு ஏழுக்கு வேண்டியவர் பிரமாதமான நிலையில், குறிப்பாக செவ்வாய் பகவான் மிதுனத்தில் நான்காம் பார்வையாக ராசிநாதனை குறிப்பாக துளாராசிக்கு அதிபதி சுக்கிரனை பார்த்துருவார். இதெல்லாம் ஒரு விசேஷம். அப்போ எட்டாம் இடத்துல இருக்கிற குரு ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீடை பார்த்துருவார் விருச்சிகத்தை. அதுக்கடுத்தது ஒன்பதாம் வீடை மகரத்தை துளாராசிக்கு நான்காம் வீடை பார்த்துருவார். இப்போ இதெல்லாம் பார்க்கறதுனால ஏதாவது பெனிஃபிட்டபுளாக இருக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு துளாராசி என்பவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி. பெனிஃபிட்டபுளாக இருக்காது. அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ துளாராசியில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள் எதிர்பார்க்கக்கூடிய கிரகங்கள் அனுகூலம் இல்லாத பொழுது நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துடும். அந்த கட்டாயம் வர்றதுனால நம்மளுடைய தொய்வுகள் ஏற்படும், மன உளைச்சல்கள் ஏற்படும். இதை அவாய்ட் பண்ணவே முடியாது. அது எஸ்பெஷலி இப்போ நிறைய நண்பர்கள் துளாராசியில் இருக்கிறவங்க ஒரு நடுத்தர வயது எட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் துளாராசியில் அவ்வளோ சிறப்பான ஒரு பலனை சனி பகவானால் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு பூர்வ புண்ணியத்தில் வேறு உட்கார்றாரு. இப்போ அந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கணும் இல்லையா? கொடுக்காது. இப்போ விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவ பகவான் குரு அஷ்டமத்தில் போகும்போது துளாராசியில் விசாக நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பெனிஃபிட்டபிள் இல்லை. சார் மாதம் பிறந்தாலும் நீங்கள் நல்ல எல்லாத்துக்குமே நாங்கள் பாசிட்டிவாக கொடுக்க முடியாது. சில விஷயங்களை நாங்கள் பேசித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரி, நமக்கு இந்த சேனல் பிடிக்கலன்னா நீங்கள் அப்படியே பாஸ் பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்க போகிறீங்க. அதனால் நான் சொல்ல வேண்டியதில் மாற்றி பேச முடியாதுங்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். அதனால் இந்த காலகட்டத்தில் துளாராசிகள் பெரிய முதலீடுகள் தேவையில்லை. இந்த முதலீடுகள் ஆஸ் யூஷுவல் செய்கிறதுல எந்த விதமான இடையூறும் இல்லை. நீங்கள் வழக்கமாக என்னென்ன சொல்லி பண்ணிட்டுருக்கீங்களோ அது பண்ணிகிட்டு இருக்கலாம். ஆனால் பெரிய முதலீடுகள், வீடு கட்டுறேன், நிலம் வாங்குறேன், ரெனோவேஷன் பண்ணுறேன், அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அதுக்கு அனுமதி இல்லை. வியாபார பெருக்கம் அது பண்ணி ஆகணும். அத்தியாவசியம் இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் அதை முடிவு பண்ணலாம். பட் இங்கே ராசியில் அவ்வளோ சிறப்பான ஒரு பலனே உங்களுக்கு தராது. தரத்துக்கான வாய்ப்பு கிரக அமைப்புகள் அவ்வளோ இல்லை. இப்போ அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் முடிவு பண்ணணும். ஆகையினால இப்போ நம்ம ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். செப்டம்பர் மாதத்தில் நமக்கு எவ்வளோ தூரம் லாபகரமாக இருக்கும், அந்த லாபத்தில் வரக்கூடிய தொகையை எவ்வளோ தூரம் நம்மளால் செலவாகும், இல்லை நம்ம கை கை பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு தொழில் தான் நம்ம அந்த மாதிரியான மனோநிலைகள் தான் வரும். இப்போ கை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் உங்களுக்கு சூழல் இருக்கே ஒழிய லாபமாக பணத்தை வந்து சேவிங்ஸ் ஆகியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சில தடைகளை, சில சிக்கல்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். ஆக இந்த காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டிய உத உதாரணத்துக்கு கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் அவங்களுக்கான அந்த முயற்சியை அவங்களுக்கு வெற்றி அடைகிறதுக்கான ஒரு சூழலை அவங்க அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துக்கு அதிகமான ஒரு நேரத்தை படிப்புக்காக செலவழிக்க வேண்டிய அவசியம் வரும். ஏன்னா அவங்களால வந்து மனசில் மனப்பாடம் ஆகாது, கவன மாற்றம் ஏற்படும், கவனக்குறைவு ஏற்படும். அதனால் அசூரியங்கள் மேலோங்கும். இது கல்வி நிலையில். கல்வி நிலையை தாண்டி வந்துட்டாங்க, அவங்களுக்கு இருக்கிற தடைகளை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த தடைங்கிறது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, ஒரு முறைக்கு பல முறை அந்த இன்டர்வியூ அட்டன் வேண்டிய கட்டாயம் இருக்கலாம். இதனால் அவங்களுக்கு வந்து பெனிஃபிட் இல்லாமல் போகலாம். இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் கேட்கிற வேண்டிய பொருள் மாற்றங்கள், அதாவது உதாரணத்துக்கு ஹைக்கிங் கேட்குறேன், எனக்கு கிடைக்கலன்னு இருக்கலாம். சில கம்பெனிஸ் மாறலான்னு நினைக்கிறேன், அந்த மாற முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருந்தே ஆகும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். என்னுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்கக்கூடியவர்கள், திருமண வாழ்க்கை அமையுமா? இல்லை, இந்த காலகட்டத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. மன வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல்கள் வரத்தான் செய்யும். ஏன்னா சுக்கிர பகவான் நீச்சனா போய் பன்னெண்டில் இருந்தார் என்றாலே உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்காது. அதெல்லாம் அஷ்டம குரு எப்படி கொடுக்கும்? ஸோ அதுக்கான சூழலை உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனால் சின்ன சின்ன கணவன் மனைவியிலேருந்து இருக்கக்கூடிய மன உர அதாவது மன உளைச்சல், தேவையில்லாத உராவிகள், சண்டைகள், சச்சரவுகள்லாம் தவிர்த்துடலாம். மௌனமாக இருங்க. வார்த்தைங்கிறது சத்துருவாக போகும். நீங்கள் காலம் போகும் வார்த்தை நிற்கும்பாங்க. இப்போ காலம் போகும் வார்த்தை நிற்குன்னா வாக்கு ஸ்தானாதிபதி செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது நல்லது துலா ராசிக்குன்னு சொன்னாலும் அவருடைய பார்வை சுக்கிரனை பார்க்குறாரு. அதனால் தேவையில்லாத வாதங்களை தவிர்க்கிறதுங்க. அதனால் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளை உருவாக்கும். இன்பிட்வீன் கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேரோட உறவுகள், அவங்க சார்பிலேருந்து இருக்கக்கூடிய உறவுகளில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்கள் கம்மியாக இருக்கும். மனைவி மனைவி சார்ந்த உறவுகள்லேருந்து இருக்கக்கூடிய சில விரோத போக்குகள்லாம் வரும். இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் வரலாம். அதுமாதிரி தன் உடன்பிறப்புகள்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகள் கண்டிப்பாக வரும். அதையும் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு, உங்களுடைய மன உளைச்சலுக்கு நீங்கள் வெளிப்படுறதுக்கு மௌனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்க. வார்த்தையினால் சில விதமான இடையூறுகள், வாக் வார்த்தை சத்துரு அப்படின்றது இருக்கும். அந்த வார்த்தை சத்துருங்கும் போது அதற்கு நம்ம வந்து மௌனம் சர்வார்த்த சாதகம். மௌனமாக நம்ம இருப்பது பல காரியங்களை வெற்றியடையலாம். பொருளாதாரத்தில் போய் பெரிய முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் வேண்டான்னு முதலே சொல்ல. அந்நிய செலாவணிகளில் நான் இருக்கேன் சார், என் பையன் வெளிநாட்டில் இருக்கான், வருமானங்கள் வரும், அது தேவையான அளவுக்கு மட்டும் உபயோகப்படுத்தி செலவு பண்ணுங்கள். தேவையில்லாத விரயங்களாக அதை நீங்கள் வந்து அந்த இடத்துல அதை பண்ணிடாதீங்க. அதுக்கான ஒரு சூழலை உருவாக்கும். சரி, நான் ஒரு கல்வி நிலையில் இருக்கேன், கல்வியாளராக இருக்கேன், இல்லை நான் ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துகிறேன், காலேஜ் வச்சு நடத்துகிறேன், எப்படி இருக்கும்? அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு சஃபிஷியண்ட்டான எம்ப்ளாயீஸ் இல்லாமல் அவஸ்தைப்படுவாங்க. சஃபிஷியன்ட் எம்ப்ளாயி இருந்தால் தான் உங்களால் ரன் பண்ண முடியும். பட் பாசிபிள் ரொம்ப வெரி ரேர். தென் அடுத்தது, நான் ஒரு ஆடிட்டராக இருக்கேன், நான் ஒரு லாயராக இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும், எப்போ இந்த மாதிரி ஒரு சூழலை தரும் அப்படின்னு கேட்கும்பொழுது அதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அனுகூலம் இல்லை. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிற, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பலவிதமான இடமாற்றங்கள் வரும் இடமாற்றங்கள் வரும். அந்த இடமாற்ற டிரான்ஸ்ஃபர்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், போய் தான் ஆகணும். இந்த காலகட்டத்தில் அஷ்டம குரு கண்டிப்பாக பண்ணும், சுக்கரவ நீச்சன் கண்டிப்பாக பண்ணும். சரீரத்துக்கான உபாதைகள் கொடுத்தே ஆகும். அதை நீங்கள் வந்து அந்த மாதிரி காலகட்டங்களை கடந்து தான் நீங்கள் வந்தாகணும். இதெல்லாம் சொல்லியாச்சு. சார், இந்த ராசிக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் சாதகம் சொல்லுவீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எந்த எந்த ஒரு சூழல்லையுமே ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு கிரக அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி தான் பேசப்படுது. ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு என்ன அப்படின்னா, சூரிய பகவான் முதல் பதினஞ்சு நாள் நல்ல நிலையில் இருக்கிறார். அவர் பாதகாதிபதியில் எடுத்துக்கோங்க, லாபாதிபதி மட்டும் எடுத்துங்க. அவர் முதல் பதினஞ்சு நாள் செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி முடிய சூரியனுடைய பிரமாதமான பலன் இருக்குது. அந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினேழாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரல கொஞ்சம் மௌனமாக இருந்துருங்க. எந்த ஒரு புதிய செயல்பாடும் இல்லை, ஆஸ் யூஷுவல் வழக்கமாக என்ன பண்ணிட்டுறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள், போதுமானது. முதல் பதினே ஒன்றாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி எந்த பிரச்சனையும் வராது. இவ்வளோ பிரச்சனைலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி அதை மீட் அவுட் ஆகி வந்துடுவீங்க. No doubts, no doubts. அதுக்கு உத்தரவாதம் தரேன், அதுதான் உண்மை. முடிந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாதீங்க. இந்த சீசனல் ஃபீவர் அப்படிங்கிற சீசனல் கோல்டுங்கிறதுக்கான நான் அவாய்ட் இருக்கும். அதே மாதிரி வாகனங்களில் இரவு நேரங்களில் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்கள் இரவு நேர பிரயாணங்கள், அதிவேகமான பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லது. அதிவேகமாக போகாதீங்க. சில விதமான சிக்கல்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். என்ன ரீசன்னா, சனி பகவான் அஞ்சாம் வீட்டிலிருந்து பத்தாம் பார்வையாக இயல்பாக உங்களுடைய குடும்பஸ்தானம் சொல்லி ரெண்டாம் வீடை பார்ப்பார். திரும்ப அதுக்கடுத்து ஏழாம் வீடையும் பார்ப்பார். அதுக்கடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜீவனஸ்தானத்தையும் பார்ப்பார். ஆகையினால இந்த விபத்துகள் தவிர்ப்பதற்கு அஷ்டம குரு, அதே மாதிரி நீச்சன் பெற்ற பகவான் சுக்கிரன், அதனால் உடலால் இருக்கக்கூடிய ராசிக்கு அதிபதி, கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறோம். இது தவிர உங்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவாக நாங்கள் கொடுக்கக்கூடிய டிப்ஸ் என்ன அப்படின்னா, வெள்ளை வெள்ளை நிறை சார்ந்த பழுப்பு நில கலர்களை உபயோகப்படுத்துங்க. பெரும்பாலும் கிழக்கு மேற்கு இரண்டு திசைகளும் சாதகமான தரையை உங்களுக்கு தரும். இரண்டு ஆறு உங்களுக்கு அனுகூலத்தை என்ன தரும். இரண்டு ஆறு மட்டும் இல்லாமல் உங்களுடைய இயல்பாக லலிதா பரமேஸ்வரின்னு சொல்லக்கூடிய முடிந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமையில் ஒரு பூஜைகளை தொடர்ந்து செய்யலாம். இல்லை அருகாமையில் உள்ள சிவாலயங்களில் அம்பாள் இருக்கும், அவங்கள போய் தாமரை பூவால் ஒரு வழிபாடு செய்வது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். வாய்ப்பு இருக்கிறவங்க வியாழக்கிழமையும் கோயிலுக்கு போகலாம். குரு பகவானை தரிசனம் பண்ணுறது விசேஷம். ரெண்டு நாள் என்னால் போக முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் குரு பகவானை கண்டிப்பாக நீங்கள் போகும்போது அம்பாளை தரிசனம் பண்ணும்போது குரு பகவானை தரிசனம் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டுமே ஒரே நாள்லையும் செய்யலாம். இந்த வெள்ளிக்கிழமை போகும்போது குருவையும் பார்க்கலாம், அம்பாலையும் பார்க்கலாம். வியாழக்கிழமை குருவை பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை அம்பாலையும் பார்க்கலாம். அது சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு மிகச்சிறந்த ஒரு பலனை துளாராசி என்பர்கள் பெறுங்க. இதில் இன்னொரு பெரிய முன்னேற்றம் அப்படின்னா, இந்த துளாராசி என்பர்கள் நிறைய பேர் வந்து டைமண்ட் அணியலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். டைமண்ட் அணிகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கமான உண்மை. டைமண்ட் அணிகிறதுக்கு சுக்கிர பகவான் வலுவான நிலையில் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டெரிடாட்னு ஒன்று அணியலாம். ரொம்ப டெரிடாட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய பலனை உங்களுக்கு தரும். வாய்ப்பு இருக்கிறவங்க இதெல்லாம் நீங்கள் வாங்கி அணிஞ்சிங்க. எல்லா விதமான இகப்பர சுகங்களை பெறுவீர்கள். பெற வேண்டும் என்று வாழ்த்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.